எப்போல்லாம் இந்த ஒரு நபர் வலியை ஃபீல் பண்றாரோ அப்பெல்லாம் இவரோட வாயிலிருந்து ஏகப்பட்ட தங்க நாணயங்கள் வரும். ஒரு மிகப்பெரிய பணக்காரன் ஆகிறதுக்கு தன்னை ஒரு சூட் கேஸ்குள்ள போட்டு இவரே லாக் பண்ணிக்கிறாரு. அண்ட் அந்த ஒரு சூட் கேஸை தன்னோட சூட் கேஸை நினைச்சு ஈத்தன் அப்படின்ற ஸ்டூடெண்ட் தன்னோட வீட்டுக்கு எடுத்துட்டு போறான். வீட்டுக்கு போய் அதை ஓபன் பண்ணி பார்க்கும்போது அதுல ஒரு நபர் ரொம்பவே மோசமான முறையில அடைக்கப்பட்டிருக்காரு. அவரும் என்ன சில பேர் துரத்திட்டு இருந்தாங்க, அதனாலதான் இதுல ஒளிஞ்சுக்கிட்டேன்னு சொல்றாரு. ஆனா ஈத்தன் எதை பத்தியுமே யோசிக்காம அந்த ஒரு நபரை வெளியெடுக்க ட்ரை பண்றான். ஆனா அப்போ திடீர்னு ஒரு கோல்டு காயின் அந்த ஒரு நபரோட வாயில இருந்து வெளியே வருது. இதை பார்த்த ஈத்தன் பயங்கரமா ஷாக் ஆயிடுறான். அப்போதான் அந்த ஒரு நபர் ஒரு சீக்ரெட் சொல்றாரு. எப்போல்லாம் நான் வலியை ஃபீல் பண்றேனோ அப்போல்லாம் என் வாயில இருந்து ஒரு கோல்டு காயின் வெளியே வரும். அது மட்டும் இல்லாம என்ன இதுல இருந்து வெளியெடுக்க நீ ஹெல்ப் பண்ணினா உனக்கு நான் எல்லா கோல்டு காயினுமே தந்துடுறேன்னு சொல்றாரு. ஆனா அவருக்கு ஹெல்ப் பண்றதுக்கு பதிலா பேராசையின் காரணமா ஈத்தன் அந்த சூட் கேஸை க்ளோஸ் பண்ணி வச்சிடறான். அடுத்த நாள் அந்த காயின் எடுத்துட்டு போய் ஒரு கோல்டு ஷாப்ல கொடுக்குறான். அந்த காயினை பார்த்த ஷாப் ஓனர் இது ஒரு பியூரான கோல்டு, இதோட ஒர்த் கிட்டத்தட்ட $500 வரும்னு சொல்றாரு. அடுத்த நாள் ஈத்தன் தன்னோட ஃப்ரெண்டை தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு வரான். அப்போ ஈத்தனோட வீட்டுல இருந்து ஈத்தனோட கேர்ள் ஃப்ரெண்ட் அலறி அடிச்சுட்டு ஓடி வரா. ஆக்சுவலா அவ ஈத்தன் யாரையோ கொலை பண்ணி சூட் கேஸ்ல போட்டு வச்சிருக்கிறதா நினைச்சுக்கிட்டா. அவங்கள உள்ள கூட்டிட்டு போய் இந்த நபர் சாகல, இவர் உயிரோட தான் இருக்கான்னு சூட் கேஸ் ஓபன் பண்ணி காட்டுறான். மியா அந்த நபரை பார்த்ததும் அவரை வெளியெடுக்க ட்ரை பண்றா. ஆனா அப்ப அவருக்கு வெளிச்சதுனால மறுபடியும் ஒரு கோல்டு காயின் வெளியே வருது. இது எல்லாத்தையும் பார்த்தா ஈத்தனோட ஃப்ரெண்டு பேராசையின் காரணமா அந்த சூட் கேஸை படியில இருந்து தள்ளி விடுறான். அந்த ஒரு சூட் கேஸ்ல இருந்து ஏகப்பட்ட கோல்டு காயின்ஸ் வெளியே வருது. இப்போ அங்க இருந்து எல்லாரோட கண்களும் அந்த காயின்ஸ் மேல மட்டும் தான் இருக்கு. சோ அன்னையில இருந்து அவங்க எல்லாருமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேஸ்ல அந்த நபரை ஹர்ட் பண்றாங்க. முதல்ல அந்த வீட்டோட ரெண்ட்டை கட்டுறாங்க. அதுக்கடுத்து தன்னோட லைஃப் ஸ்டைலை அப்கிரேட் பண்றாங்க. ஏகப்பட்ட காயின்ஸ் கிடைக்கிறதுனால அவங்க எல்லையை கடந்து அவரை டார்ச்சர் பண்றாங்க. ஒரு கட்டத்துல அவருக்கு அதிகமான கரண்ட் ஷாக்க கொடுக்குறாங்க. அந்த ஒரு நபரோட நிலைமை ரொம்பவே மோசமா போகுது. ஆனா இப்ப வரைக்குமே அவர் என்ன விட்டுருங்கன்னு சொல்லவே இல்லை. ஒரு நாள் ஈத்தன் இந்த நபர் படக்கூடிய கஷ்டத்தெல்லாம் பார்த்து மனம் வருந்தி இவரை விட்டுறலான்னு டிசைட் பண்றாங்க. ஆனா மத்த ரெண்டு பேர் இதுக்கு ஒத்துக்கல. அதுக்கு மாறா அவருக்கு மறுபடியும் ஷாக் கொடுக்க போறாங்க. கடுப்பான ஈத்தன் உடனே போலீஸுக்கு கால் பண்ண போறான். ஆனா ஈத்தனோட கேர்ள் ஃப்ரெண்ட் அந்த போனை வாங்கி சுத்திய வச்சு உடைச்சிடுறா. ஈவன் கோவத்துல ஈத்தனையுமே கொலை பண்ணிடுறா. தப்பு பண்ணிட்டோம்னு ரியலைஸ் பண்ண ரயானோ மியாவும் இங்க இருந்து போயிடலாம்னு சொல்லி டிசைட் பண்றாங்க. ஆனா போறதுக்கு முன்னாடி இன்னும் ஏகப்பட்ட காயின்ஸ் எடுக்கலாம்னு பேராசைப்படுறாங்க. ஆனா இந்த தடவை அந்த சூட் கேஸ்குள்ள இருக்கக்கூடிய நபர் ரொம்பவே கொடூரமா சிரிக்க ஆரம்பிக்கிறாரு. அவரோட கண்கள் கோல்டன் கலர்ல க்ளோ ஆக ஆரம்பிக்குது. ஆனா இது எதை பத்தியுமே கவலைப்படாம மறுபடியும் அவருக்கு ஷாக் கொடுக்குறாங்க. ஆனா இந்த தடவை கோல்டன் காயின் வரல, அதுக்கு பதிலா அந்த ஒரு நபர் மான்ஸ்டரா மாறிட்டாரு. பேராசை பிடிச்ச இந்த ரெண்டு பேருக்கு சரியான பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு அவங்களையே ரெண்டு சூட் கேஸ்ல போட்டு அடைச்சிடுறாரு. வழக்கம் போல இந்த ஒரு நபர் மறுபடியும் ஏர்போர்ட்க்கு போய் அந்த ரெண்டு சூட் கேஸையும் விட்டு வந்துடுறாரு.